ஹரஹர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருயிருக்கலாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கேனும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நாம் மாசி மாத யாகத்தில் இப்போ நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம். மாசி மாத யாகம் மிகவும் ரொம்ப நடராஜருடைய அபிஷேகம், மாசி மகங்கக்கூடிய ஒரு புண்ணிய திருநாள் அப்படின்னு ஏகப்பட்ட நிகழ்வோடு கூட நம்ம இன்றைக்கு யாகத்தில் இருக்கிறோம். இந்த வேல்மாறல் அப்படிங்கக்கூடிய ஒரு மந்திரத்தை சொல்லி உலக சேமத்துக்காக வேண்டி, அதாவது ஒரு யாகம் அப்படின்னு சொன்னால் அது தனிநபர் ஒருவருக்காக வேண்டி உள்ளது அல்ல. வேள்வி அப்படின்னு சொன்னால் தனிநபர், இப்போ எனக்கு ஒரு நல்லது நடக்கணும், நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் புது வீட்டுக்கு பால் காய்ச்சுறேன், அப்போ அந்த பால் காய்ச்சி வீட்டுக்கு நான் ஒரு கணபதி ஹோமம், ஒரு மகாலட்சுமி ஹோமம், ஒரு சுதர்சன ஹோமம் அது மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு பேர் வேள்வி அப்படின்னு பேர். யாகம் அப்படின்னு சொன்னால் இது உலகுயிர் திரளலாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனேன்னு நலங்கொள புரிந்திடு ஞான யாகத்திடை வளம் சுழித்து எழுந்து வளர்ந்த மெய்க்கனவே. இது நலம் யாருமா என்ன Kovil நலம் கொள புரிவதற்கான ஒரு ஞான வேள்வி இது. அந்த வேள்வியில் நாம் எல்லாரும் கலந்து கொள்ள, இது எந்த தனிநபர் ஒருவருக்கானது இல்லை. உலகம் நலம் பெறணும் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் நலம் பெற்றுருவோம். உலகத்துக்குள்ளே தானே நம்ம இருக்கிறோம், தனியாக நமக்குள்ளே நாம் இருக்கலை குழந்தைங்களா. அதனால் உலகத்துக்குள்ளே நம்ம இருக்கிறதுனால நமக்குள்ளேயே நமக்கு தனியாக நமக்கு ஒரு அர்ச்சனை வேணும், ஒரு ஆராதனை வேணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனாலும் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருத்தரும் இங்கே வேள்வியில் என்ன சங்கல்பம் பண்ணுறாங்களோ அதை உங்கள் உங்கள் குடும்பத்துக்காக வேண்டி, என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பேரம்பேத்திங்க நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நினைத்த காரியம் கைகூடணும், எதுவுமே நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். நம்ம கோரிக்கை நியாயமானதாக இருக்கணும். இப்போ நான் வீடே இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வீடு வாங்குறதுக்கு ஆசைப்படலாம்.
நான் வந்து ஒரு 5-6 வீடு, ஒரு 10 வீடு, ஒரு பங்களா, அப்புறம் இன்னும் அங்கே ஒரு தோட்டம், இங்கே ஒரு தோட்டம். அது வந்து எனக்கு தெரியல குழந்தைங்களா அது மாதிரின்னு. வீடு இல்லாதவங்க வீடு வாங்கலாங்கன்னு. அது மாதிரி உங்கள் நியாயமான கோரிக்கைகள் எது உண்டோ அது இறைவன் வந்து உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். அது மாதிரி ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு நான் அம்மா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்கு இயன்ற அளவிற்கு நான் என்னோடு தொடர்புள்ள இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் ஒவ்வொரு வேள்விக்கும் முன்னாலேயும், இப்போ இந்த வேள்வி நிறைவு பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அடுத்த வேள்விக்கு சங்கல்பம் பண்ணிடுவேன். யாரெல்லாம் வந்து இந்த வேள்வியில் கலந்து கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அந்த குழந்தைங்களை வந்து கலந்து கொள்ளும்படியான திருக்கருணை நீ பண்ணு. அப்புறம் அவங்க என்ன பிரார்த்தனை வச்சுருக்கிறாங்களோ அது நிறைவேறும்படியான திருக்கருணை நீ பண்ணு. அப்படி ஒவ்வொருத்தருக்காக வேண்டி நான் பிரார்த்தனை வைக்கிறேன் குழந்தைங்களா. அதனால் நீங்கள் வந்து அம்மா எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவாங்களா, உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணுவாங்களா அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் நினைக்க வேண்டாம். ஒவ்வொருவருக்காக வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நாடு நலம் பெறணும், தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக நீங்கள் வச்சுக்கணும். நம்ம நாட்டு நலன் ரொம்ப முக்கியம், நம்மளுடைய நலனும் அதை விட முக்கியம். அப்புறம் நம்மளுடைய சனாதன தர்மம் ரொம்ப முக்கியம் குழந்தைங்களா. நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு மேன்மேலும் வலு சேர்க்கிற வகையில் நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் இருக்கணும். அதையும் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. எம்பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து வழிநடத்த பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கு வந்து நம்ம யாகத்துக்கு இந்த கிரியா யோகா பாபாஜின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ வந்து அது சினிமா துறையில் உள்ளவங்க கையில் போய் அது கொஞ்சம் பிரசித்தமாக இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய இந்த யோகம்ங்கிறது பகவத்கீதை காலத்திலிருந்தே இந்த யோகங்கள்லாம் வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்த அருளாள பெருமக்களும் அதை நிலைநிறுத்திருக்கிறாங்க. சித்தர்கள், கின்னரர்கள், தும்புருவர், நாரதர், அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு படிநிலையில் உயர்ந்த ஒரு ஆன்மாக்கள். அவங்க எல்லாருமே இந்த பயிற்சி பண்ணி நமக்கு எல்லாத்தையும் தந்திருக்கிறாங்க. அதனால் ஆனாலும் வந்து நான் என் பிள்ளைங்களுக்காக வேண்டி நீங்கள் எல்லாரும் வந்து அவங்க மனதில் நின்று, உடலில் நின்று, உணர்வில் நின்று நீங்கள் ஞானத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொருத்தருக்காக வேண்டி நான் பிரார்த்தனை வச்சுருக்கிறேன். இன்று தாயுமான சுவாமிகள் என் ஊனில் கலந்தவர், என் உயிரில் கலந்தவர், என் உடம்பில் கலந்தவர். அவர் வந்து தாயுமான சுவாமிகள் வந்து இன்றைக்கு நான் வந்து உன்னோடு இருந்து அந்த யாகத்தை நடத்தி உன்னுடைய குழந்தைங்கள் எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைப்பதற்காக வேண்டி நான் பிரார்த்தனை பண்ணுறேன், நான் உங்களுக்கு அருளாசி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து மனம் மொழி மெய்களால் உங்கள் உங்கள் பிரார்த்தனை என்னவோ அதையெல்லாம் நீங்கள் வந்து இறைவன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்க. கட்டாயம் இறைவன் வந்து நம்ம எல்லாருக்கும், நம்ம சாதாரணமாக நம்ம நெருங்கிய நட்புன்னு வச்சுக்கோங்களேன், நம் நலம் நாடும் நட்புனா நம்மளுடைய கஷ்டத்தை அவங்களால் பொறுத்துக்க முடியாது. நம்ம பெற்றோர்கள் அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்க முடியும், தாங்கிக்க மாட்டாங்க. இவங்க வந்து நம்ம உயிரோடு எவ்வளோ தொடர்புடையவங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் தொடர்புடையவங்க. ஆனால் இறைவன் வந்து நம் ஊனிலும் உயிரிலும் கலந்தவன். கல்பகோடி காலமாக நம்ம எப்போ என்று நீ உள அன்று நான் உள, இது வந்து தாயுமான சுவாமிகளுடைய வாசகம். என்று நீ உள அன்று நானும் உள. அப்போ நம்ம வந்து அவன் உள்ள போது நாமும் உள்ளோம் அப்படிங்கிறதுனால நம்ம ஒவ்வொருத்தரும் இறைவனை நோக்கி அந்த பிரார்த்தனை இங்கே செலுத்துங்க. நமக்கும் அவனுக்கும் உண்டான தொடர்பு அவ்வளவு பெருசு. நம்ம கஷ்டத்தை பார்த்து அவன் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டான். வினை பழுக்கும் காலம் நமக்கு வந்து எப்போ வந்து நம்மளுடைய தாங்க முடியாத பெரிய வினைகள் செஞ்சுட்டு வந்திருந்தானா மட்டும்தான் கொஞ்சம் அனுபவிச்சு கழிக்கட்டும்னு இறைவன் விடுவான். மீதி எல்லாமே மன்னிச்சிருவான். அன்பு நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் அன்பு நிறையா இருந்தால் அவங்களுக்கு தெரியாது. அன்பே இல்லை வறண்ட இதயம்னு வச்சுக்கோங்க, சின்ன சின்ன விஷயத்தை கூட குத்தி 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 காமிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வறண்ட இதயமுடையவர்கள் எல்லாருடைய குறையும் பெருசு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அன்பு நிறையா இருக்கிறவங்க, ஐயோ போ, அவன் என்ன சூழ்நிலை சொன்னானா நாம் என்ன சூழ்நிலை, இவன் என்ன சூழ்நிலை சொன்னானா நாம் என்ன சூழ்நிலை, அது மாதிரி அவங்க வந்து மன்னிச்சிருவாங்க. இவங்களே இப்படியெல்லாம் செய்யும்போது பேரண்ட நாயகன் அவனுக்கு நமக்கு எவ்வளவு அன்பு, அவன் கருணையால் ஒரு மனித பிறவி கொடுத்துருக்குறான்ல, அதை நினச்சி பாருங்க. அந்த கருணைக்கு நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்க. ஆமாம், கிடைத்திருக்கரிய மானுடம் கிடைச்சிருக்கு. அந்த மானுட பிறவினுடைய ரகசியத்தை உணர்ந்து நீங்கள் வந்து இந்த பிறவிலிருந்து ப்ரொமோஷன் ஆகணுமே தவிர நம்ம வந்து டீக்ரேட் ஆகக்கூடாது. அதை ரொம்ப எல்லாரும் தெளிவாக வச்சுக்கோங்க. நம்ம நல்லது செஞ்சுட்டே வந்தோம்னா ப்ரொமோஷன் ஆகிக்கிட்டே போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த கதையை நிறைய தர சொல்லியிருக்கிறேன். திண்டுக்கல்ல ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் ஒருத்தர் வந்து பிறந்தார். நீங்கள் திருச்சி சுத்துங்கப்பா. அந்த அந்த திண்டுக்கல்ல அந்த பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் அந்த கோடீஸ்வரன் வீட்டுக்கு ஒரு சித்தர் வந்தார். சித்தர் வந்து சொன்னோடனே, உங்கள் அப்பா காலகதி ஆகி எவ்வளோ நாள்ப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டார். அது காலகதி ஆகி கொஞ்ச நாள் ஆச்சுன்னு ஏதோ ஒரு தேதி சொன்னார். அப்புறம் உங்கள் அப்பா வந்து கொஞ்சம் ரொம்ப ஒழுக்க சிதறெல்லாம் நடந்துக்கிட்டார்ப்பா, அவருடைய பணக்காரத்தன்மையை வச்சுக்கிட்டு. அதனால் அவர் இப்போ வந்து பன்றியாக கருவாயிட்டார். அந்த பன்றி வந்து இந்த இடத்துல குட்டி போட காத்திருக்கு, நீ போனேன்னா அந்த பன்றி குட்டி உன்னை அடையாளம் கண்டுக்கிட்டு நீ வரும், அதுக்கு இன்னும் ஒரு வாரம் நீ பொறுத்திருந்தேன்னா அந்த பன்றி குட்டி உன்னை அடையாளம் கண்டுக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு டெலிவரி அந்த குழந்தை ஈன்று உன்னை குட்டி போட்டு அது இருக்கும். நீ அங்கே போனேன்னா கண்டுபிடிச்சிக்கோ, அதுக்கு வந்து நெத்தியில் ஒரு கரும்புள்ளி இருக்கும், உடம்பெல்லாம் ஒரு அடையாளம் இருக்கும்னு அவர் அடையாளம் சொல்லிட்டு அவர் போயிட்டார். இந்த பையனுக்கு இரவும் தூக்கம் வரல, பகலும் தூக்கம் வரல. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், நம்ம அப்பா வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், நமக்கு எவ்வளோ சொத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, அவர் இப்படி பிறந்துட்டாரா இப்படி பிறந்துட்டாரா இப்படி பிறந்துட்டாரா, தூக்கமே வரல. நம்ம மாதிரி போகிறவங்ககிட்டெல்லாம் நம்மளை தேடி வந்து கதை சொல்றாங்க, அம்மா நான் இதுலேருந்து நிவாரணம் எப்படி பெறதுன்னு, இதுலேருந்து நிவாரணம் எப்படி பெறது. சரிப்பா நீ போய் பாரு, அது இதெல்லாம் வந்து தேவ ரகசியம், சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. அவர் ஏதோ சொல்லிட்டாரு, பரவாயில்ல நீ போய் பாரு, உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம் தான் அதை சொல்லியிருக்கிறாரு, நீ போய் பார்த்துட்டு வந்து என்னன்னு சொல்லு அப்படின்னா கரெக்டாக 10 நாளாக 15 நாளாக அவர் சொல்லிட்டு போன 15வது நாள் அந்த பன்றி கன்றை ஈனிடுச்சு. அதுக்கு இவர் சொன்ன அங்க அடையாளத்தோடு ஒரே ஒரு குட்டி, அது பல குட்டி போட்டிருக்கு, 15 குட்டியோ 12 குட்டியோ போட்டிருக்குன்னு சொன்னார். அதில் ஒரு குட்டி மட்டும் இப்படி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, குடு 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 குடுன்னு ஓடி வந்து இவருடைய காலை அப்படியே நக்குது. இந்த பன்றிக்குட்டி வந்து இவருடைய காலை நக்குது. அவர் பார்த்துட்டு அந்த பன்றிக்குட்டி அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டில் கொண்டாந்து வச்சு அந்த பன்றிக்குட்டிக்கு ஒரு கட்டில், ஒரு மெத்தை, அவங்க அப்பா ரூம் எல்லாம் அந்த பன்றிக்குட்டிக்கு அலாட் பண்ணி அதுக்கு வேண்டிய அளவுக்கு நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த பன்றியை எப்படி பராமரிக்குமா, ஏன்னா அவர் இவ்வளோ சொத்து கொடுத்துருக்குறாரு, இது மாதிரி போயிடக்கூடாது, ஆனால் எனக்கு ஒரு நல்ல பாடமும் கற்றுக் கொடுத்துருக்குறாரு. எப்போ வந்து நாம் வந்து அளவுக்கு அதிகமான ஒரு சிந்தனைக்கு இப்படி போனோமோ அப்போ நமக்கு இப்படி தான் ஒரு பிறவி கிடைக்குங்கக்கூடிய ஞானத்தை எனக்கு கொடுத்துருக்குறாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து சொல்லி சொல்லி அழுவான் பாருங்க. அப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால மட்டுமே இறைவன் வந்து அந்த வினையை அனுபவிச்சு வைக்கானே தவிர மீதி நேரத்தில் எல்லாம் மன்னிக்க வச்சிருவான். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடும் பாருங்கள், இவர் வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு அவர் நன்மை செஞ்சிருக்கிறார். அந்த நன்மை வந்து அந்த பன்றியோடு பன்றியாக உழலாமல் அவர் வந்து அது மீண்டும் கட்டிலுக்கு மெத்தைக்கு சகல புண்ணியத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பிறவியாக அது வந்து சேர்ந்துருச்சு. அதனால் வந்து அதுலேயும் ஒரு நன்மை இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. அதனால் நீங்கள் எல்லாருமே நமக்கு டீக்ரேட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எம்பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து உங்களுக்கு வேண்டும் தனையும் உங்களுக்கு எல்லா மங்களங்களும் செய்வார், செய்ய காத்திருக்கிறாரு. நீங்கள் இதை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, யார் மேலேயும் எதுக்காண்டியும் கோபதாபப்படாதீங்க, யார் மேலேயும் எதுக்காண்டியும் சூதுவாது இது பண்ணாதீங்க. நம்ம பிறந்திருக்கிறது செந்தாமரை காடனையமேனி தனிச்சுடரே நின்னை தந்தனை, எனக்கு ஒன்றை நீ தந்திருக்கப்பா, அதை தூக்கி சுமக்கணும். நான் சாதாரணமான ஒரு கேவலத்தனமான எதையும் தூக்கி சுமக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்க.
கசியப்பர் அப்படின்னு ஒரு தவசி, அவர் தவம் பண்ணார். மோனத்தவத்தில் கந்தபுராணம் சொல்லுது, அவர் பெரிய மோனத்தவத்தில் இருந்தார்னு சொல்லுது. அந்த மோனத்தவத்தில் இருந்த அந்த கசியப்பரை மாயை வந்து அவர் தவத்தை கெடுத்து அவர் அங்கே போய் இங்கே போய் அங்கே போய் அவர் பெரிய மோனத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அவளை வந்து ஏமா நான் உன்னை சேரணும்னு விரும்புகிறேம்மா அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த மாயை சொல்கிறா, நீ பெரிய மோனத்தவத்தில் இருக்கையா, நீ முனிவர், நான் வந்து அரக்கி, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லைம்மா, எனக்கு மனம் கலைஞ்சு போச்சு மோனத்தை விட்டு, நான் உன்னை கூடணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றார். உடனே அவர் சொன்னார், இல்லை நீ வந்து நீ மோனத்தவம் ஏற்றிக்கிட்டே இரு, நான் போகிறேன்னு அவர் 2-3 நாள் போயிட்டா. இவர் அவளுடைய அழகு, அவளுடைய மோனம் எல்லாம் சேர்ந்து இவரை உருக்குது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் பரவாயில்ல, நான் வந்து நீ என்ன சொன்னாலும் கேட்கேன். எப்படி காமம் வந்து ரொம்ப மோசமானது குழந்தைங்களா. காமம் உடல் சார்ந்ததாக இருந்தாலும், மனம் சார்ந்ததாக இருந்தாலும், பொருளாதாரம் சார்ந்ததாக இருந்தாலும், நாம் ஒன்றை அடைய வேண்டும், அனுபவிக்க வேண்டும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா உடல் சார்ந்தது மட்டும் காமம் இல்லை, எது சார்ந்ததும் காமம்தான். அது நம்மளை எந்த மோனத்தவத்திலிருந்து இறக்கிட்டு வந்துடும் குழந்தைங்களா. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. சரணாகதி பண்ணுற யாரையும் அந்த காமம் எதுவுமே செய்யாது. நானே உங்களுக்கு ஒரு சான்று. நான் வந்து சரணாகதி எனக்குன்னு எந்த சிந்தனையும் வச்சுக்கலை. எது நடக்கோ அது அவனுடைய திருவுள்ள சம்மதம். இனி யாரும் குத்துனா கூட வலிக்க தான் செய்யும், வலிக்காமலாம் இருக்காது. ஒரு 3 நாளைக்கு, 2 நாளைக்கு, 1 நாளைக்கு, 10 நிமிஷம், 5 நிமிஷம் அந்த வீதாச்சாரம் அவ்வளோதான். அப்புறம் அவன் அது போயிடும். அந்த 3 நாளும் என்னோடு இருந்து என் முதுகில் தட்டி கொடுத்து என்னை தாளாட்டி இறைவன் அதை விட்டு மெதுவாக வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவான். நீங்களும் சரணடைங்க. நான் உங்களுக்கு ஒரு சான்றாக இருந்து சொல்கிறேன், நீங்கள் சரணடைங்க, இதுலேருந்து வெளியே வந்துடலாம். அவள் போய் கேட்டால், நீ கசியப்பர்கிட்ட போய் கேட்டால், கண்ணே எனக்கு உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது, நீ எப்படியாவது என்னோடு வந்து அணையணும் அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அவர் சொன்னான், நான் எந்த வடிவமெல்லாம் எடுக்கணும் அந்த வடிவமெல்லாம் எடுத்து நீ என் கூட சேர்வியா அப்படின்னு கேட்டான் கசியப்பர்கிட்ட. சரின்னு சொன்னார் குழந்தைங்களா. மோனத்தவம் இயற்றிய இவர் கச்சியப்ப சிவாச்சாரியர் சொல்றார், மோனத்தவம் இயற்றிய ஒரு மெய்ஞானிய ஒரு தவசிய இந்த பெண்ணுடைய சேர்க்கை அப்படி இழுத்துட்டு வந்துருச்சு. எது? காமம். அப்புறம் அவர் கண் திறந்து பார்த்து அவ சரின்னு சொல்லிட்டா. அப்புறம் அவங்க வயிற்றுல தான் சூரபன்மன், சிங்கமுகாசுரன், கஜமுகாசுரன், மாயை 3 பேரும் அவங்க வயிற்றுல தான் பிறந்தாங்க, கசியப்பர் வயிற்றுல. எப்படி ஒரு நேரத்தில் சிங்க உருவம் எடுத்து, ஒரு நேரத்தில் யானை உருவம் எடுத்து, ஒரு நேரத்தில் ஆட்டு உருவம் எடுத்து, இந்தந்த உருவங்களிலெல்லாம் கலந்து அவள் லட்சக்கணக்கான பேரை உற்பத்தி பண்ணான். அந்த மாயை வந்து லட்சக்கணக்கான பேரை உற்பத்தி பண்ணான். கசியப்பர் இந்த காமம் தணிந்த பிறகு குழந்தைங்களை எடுத்து வச்சு பாடம் சொல்லி கொடுக்குறாரு. நிறுத்து அப்படின்ட்டார். மாயை வந்து நீ நிறுத்து அப்படின்னு. ஏம்மா அப்படின்னு கேட்டார். நீ என்ன லட்சணமாக தவம் பண்ணுனா, நீ என்ன உன்னை நன்மை செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு சொல்லி கொடுத்தாரா? நீ என்ன நன்மை செஞ்சு என்ன லட்சணமாக தவம் வளர்த்த தெரிஞ்சிச்சு இல்லை? இப்போ இத்தனை இத்தனை லட்சக்கணக்கான சிங்கமுகாசுரர்கள், லட்சக்கணக்கான கஜமுகாசுரர்கள், இத்தனை பேர் பிறந்துட்டாங்கல்ல, நீ உன் லட்சணம் தெரிஞ்சு போச்சு போ, நான் சுக்கராச்சாரியார்ட்ட கொண்டு கொடுத்து வளர்த்துக்கிறேன்னு குழந்தைங்களை கூட்டிகிட்டு சுக்கராச்சாரியார்ட்ட போயிட்டான். அது ஒரு பெரிய கதை. எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் தவத்துக்கு பிறந்தவர்கள் அப்படிங்கும்போது உங்களை கலைப்பதற்கு வெவ்வேறு வடிவங்கள் தாங்கி வெவ்வேறு உருவங்கள் தாங்கி உங்களை அலக்களிக்கிறதுக்கு ஆள் இருக்கும். ஒருபோதும் அதில் மயங்கிறாதீங்க. இதெல்லாம் வந்து சகஜம், உலகத்தில் இதெல்லாம் சகஜம், இதை கடந்து நான் வரணும், எனக்கு உதவி செய் பகவானே. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் மந்திரங்களை சொல்லுங்கள். இப்போ திருஷ்டி சுத்துறானப்பா, கவனிக்கலையா நான் சொன்னதை? ஒவ்வொருத்தரும் மோனத்தவம் ஏற்றும்போது, ஞானத்துவம் ஏற்றும்போது அவங்கள கலைப்பதற்கு நீங்கள் நம்ம எல்லாரும் கசியப்பர் மாதிரி மோனத்தவம் ஏற்ற முடியாட்டி கூட நம்ம கலிகாலத்தில் நம்ம சொல்கிற ஒவ்வொரு மந்திரமும் கூட ரொம்ப வேல்யூபிளானது. அதாவது வணக்கத்துக்குரியது, மரியாதைக்குரியது, மாண்பிற்குரியது. ஒவ்வொரு மந்திரமும் கூட மாண்பிற்குரியது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருமே அந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறதுக்கு இறைவன் ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லுங்கள். அந்த மந்திரமே உங்களுக்கு மருந்தாகி மந்திரமாகி எல்லாம் பேராயிரம் பரவியேத்தும் பெம்மானே பிரிவிழா அன்பர்க்கென்று வராத செல்வம் அறிவிப்பானே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை. அவன் தீராத நோய் தீர்த்தருள்வான். அதனால் நீங்கள் எல்லாரும் அந்த பேராயிரம் பரவி வாழ்த்துங்கள் இறைவனை. அவன் தீராத நோய் தீர்த்து அருளுவான். அது எந்த நோயாக கூட இருக்கலாம், பொருளாதார தடை கூட ஒரு நோய் தான், உடல் நோவும் ஒரு நோய் தான். இதெல்லாம் உங்களுக்கு விடுதலை ஆயிரும். நீங்கள் எல்லாரும் மங்களகரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த யாகம். நீங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே எந்த மந்திரம் இருக்கோ அந்த மந்திரத்தை சொல்லி, நான் இன்றைக்கு என்னுடைய உடல் குறை தீர்வதற்கு வந்திருக்கேன், என்னுடைய மனக்குறை தீர்வதற்கு வந்திருக்கிறேன், நீங்கள் என்னுடைய பொருளாதார குறை தீர்வதற்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேண்டிக்கோங்க. கட்டாயம் இறைவன் வந்து உங்களுக்கு வேண்டியது செய்வான். எல்லா மங்களங்களும் தருவான் குழந்தைங்களா.